வணக்கம் geeks and welcome to FoneArena Tamil. And இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Redmi 7ஓட அன்பாக்சிங் தான். இந்தியாவில் இன்னைக்கு Redmi 7 and Redmi Y3 smart phones வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. நாங்கள் நேற்று சொல்லிக்கிட்டு இருந்தோம் லைவ் வீடியோவில் நாங்கள் ரெண்டு மொபைலையும் அன்பாக்சிங் பண்ணுறோம் அப்படின்னு. ஆனால் சில டெக்னிக்கல் கிளிச்சஸ் காரணமாக எங்களால் யூடியூப் லைவ் வந்து வர முடியல. அதனால தான் நாங்கள் ஒரு வீடியோவாக, சாரி ரெண்டு வீடியோவாக எடுத்து பண்ணலான்னு இருக்கோம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது Redmi 7ஓட அன்பாக்சிங், அப்புறம் எங்கள் மூணு பேரோட ஃபஸ்ட் இம்ப்ரெஷன்ஸ் தான். என் பேர் விக்னேஸ்வர் அண்ட்
நான் ஸ்ரீவத்சன்.
சிவபரணி ஆஸ் யூஷுவல் தான்.
ஆஸ் யூஷுவல் தான்.
எங்ககிட்ட இருக்க டிவைஸ் என்னென்னா Redmi 7 comet blue colour, 3 GB 32 GB variant.
ஆமாம்,
இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்க்கலாம், இன்னும் ரெண்டு கலரில் வரும்,
ஆமாம், இன்னும் ரெண்டு கலரில் வருது. ஆனால்
ஒரு ரெட்டிஷ் பிளாக்கும் இன்னொன்று வந்து ஃபுல் பிளாக்கு.
ஃபுல்லாக பிளாக்கும்.
ஃபோன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் ஆல்ரெடி வாட்சன் எக்ஸைட்டடாக தான் இருக்கார்.
ஆமாம்
ஏன்னா அவருக்கு என்ன ரீசன்னா 4000 மில்லியம் பேட்டரி வேறு ரெட்மி சீரீஸில் வந்துருச்சு. பேட்டரியும் சூப்பராக இருக்கும், பேட்டரியும் சூப்பராக இருக்கும்னு.
ஆமாம், ப்ளஸ் இது மேட் இன் இந்தியா வேறல்ல.
அது வந்து இன்ஃபினிட்டி ஓ
ம்,
என்ன மேட் இன், அது எல்லாரும் தான் மேட் இன் மேட் இன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்குன்னு தெரில.
பரவாயில்ல, பார்க்க நல்லா இருக்கு. எடுங்க எடுங்க எடுங்க.
பார்க்க நிஜமாவே நல்லா இருக்கு.
மேசிவ், நல்லா சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு.
6.2 இன்ச்சா இதில் ஸ்பெக்ஸ் போட்டிருக்கு,
ஆமாம், Snapdragon 632 chipset, 6.2 inch HD plus தான்.
6.26 inch HD plus full screen notch display, dot notch அப்படின்னு சொல்லுவாங்க
okay,
இது கிட்டத்தட்ட எப்படி தெரியுமா இருக்கு, கிளாஸ்டிக் பாடி மாதிரி தான் இருக்கு.
சைமு.
பிளாஸ்டிக் பாடி.
இவங்க என்ன சொல்கிறாங்க, ஸ்மோக், ஏதோ ஸ்மோக் டிசைன் ஏதோ சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் டியூவல் ரியர் கேமரா, அப்புறம் 4000 mAh battery, ஸ்மோக் டிசைன். நான் Redmi Note 7க்கு அதே தானே சொன்னாங்க.
ஆரா ஸ்மோக், ஆரா இல்லை இது வந்து ஸ்மோக்குன்றது இதுதான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறாங்க.
Redmi Note 7 Pro இதே தான் சொன்னாங்க.
எல்லாம் ஆரா டிசைன் ஆரா டிசைன் வாங்கல, இது ஆரா வித் ஸ்மோக்.
ஓ ஓகே ரைட்டு. இந்த டப்பாவில் என்ன
சரி, பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா?
என்ன டியூவல் கலர்
மொபைலை சைடில் வச்சுருவோம்.
ஃபோன் வந்து பூட் ஆகட்டும் எப்படின்னு நீங்கள் செக் பண்ணுங்க.
ம், நல்லது, ஒரு கவர் கொடுத்துருக்காங்க.
கேஸ் ஆஸ் யூஷுவல் கேஸ் இருக்கு. ஆனால் இது அதே TPU case தான், பரவாயில்ல. ஆனால் இந்த ரேட்டுக்கு, அதாவது இப்போ என்ன 8000 ருபீஸ் இந்த ஃபோன் இல்லையா?
ஆமாம், 8000 ருபீஸு, பரவாயில்ல.
அப்படி இருக்கும்போது இந்த கேஸ் ஓகே, welcome.
அதுக்கப்புறம் பேப்பர் டாக்குமெண்ட்ஸ் ரெண்டு, அதுக்கப்புறம் சிம் இஜெக்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க.
அடுத்து ஆஸ் யூஷுவல் எப்பயும் ஆமாம்.
இது போக ஒரு அடாப்டர் ஒன்று,
ஆக
5 volt 2 ஆம்ஸா வழக்கம் போல, இல்லை 5 volt 1 ஆம்ஸா?
இதோ இருக்கு 5 volt 2 amps தான், 10
பரவாயில்ல.
5 volt 2 ஆம்ஸு,
what charger தான், பரவாயில்ல. 5 volt 1 ஆம்புக்கு இது எவ்வளோ பெட்டர்ல.
micro USB cable,
அதுக்கப்புறம் ஒரு மைக்ரோ USB கேபிளும் கொடுத்துருக்காங்க.
அவ்வளோதான். ஹெட்ஃபோன்ஸ் எதுவுமே இல்லை, வழக்கம் போல் எப்படியும் கொடுக்க மாட்டாங்க.
ஆமாம், வழக்கம் என்னைக்கும் கொடுத்தது கிடையாது, இன்றைக்கும் கொடுக்கல.
சரி, பூட் ஆயிடுச்சு.
25,000 ரூபா கொடுத்து Mi 5 வாங்கும் போதும் கொடுக்கல.
MIUI 10 boot ஆயிடுச்சு.
super.
Mi 10 தானே, ரைட்டு.
அப்படியே
ஆண்ட்ராய்ட் பை அப்படியே கடகடன்னு.
அதுதான் பெரிய ட்விஸ்ட்ல ஆண்ட்ராய்ட் பை. இப்போ என்ட்ரி லெவல் டிவைஸில் கூட ஆண்ட்ராய்ட் பை கிடச்சிரும்.
ஆமாம்,
ஆனால் பெரிய பெரிய ஃப்ளாக்ஷிப் ஒரு வருஷம் முன்னாடி வாங்கினவங்களாம் கூட வெயிட் பண்ண தானே செய்வாங்க.
கரெக்டு தான். அண்ட் சிவா, இப்போது இந்த Redmi 7 launch பண்ணியிருக்காங்க, Y3 launch பண்ணியிருக்காங்க.
ம்,
உங்களோட சாய்ஸ் இது ரெண்டுத்துல எதுவாக இருக்கும்? அண்ட் எதனால?
சாய்ஸ்ன்னு பார்த்தா எனக்கு வந்து Redmi 7உம் ஓகே தான், Y3யும் ஓகே தான்.
ம் ம்
ரெண்டுமே முதல்ல சேம் ஸ்பெக்குன்னு தெரிஞ்சு போச்சு.
ஆமாம்,
இதில் என்ன ஒரே ஒரு வித்தியாசம்னா செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு நினச்சா Y3 பெட்டராக இருக்கும்.
Y3.
ஆனால் நான் வந்து ரொம்ப செல்ஃபிலாம் எடுக்க மாட்டேன், அதான் உண்மை.
ம்
அதனால் எனக்கு வந்து இதுவே ஓகே.
ம்
இப்போ ஆனால் இதில் என்ன பெரிய ட்ராபேக் தெரியுமா ஸ்ரீ, இதில் வந்து 3GB 32GB தானே மேக்ஸ்டு வேரியண்ட்டு.
ஆமாம்,
அதில் ஆனால் 4GB 64GB இருக்குது. இதுதான் ஒரு ப்ராப்ளம்.
Y3ல.
இதில் என்ட்ரி லெவல் 232.
அது வேறு 2GB RAM 32GB.
நல்ல வேலை 216 விடலையே.
ம்
அது பாராட்ட வேண்டிய விஷயம்தான். 216 விட்டு
உஷாராயிட்டானுங்க.
ஃபிங்கர் பிரிண்ட்டும் இருக்குது. Finger print with face unlock ரெண்டுமே இருக்குது.
சூப்பர்.
பரவாயில்ல, நல்லா இருக்கு 8000 ரூபாய்க்கு.
ஸோ எல்லாம் ஓகே, குவாலிட்டியான ஆக்சசரிஸ் தான் இருக்குது, மொக்கையாகவும் இல்லை.
ஓகே
ம் நிறையவும் இல்லை, ஆனால் சொல்ல போனால்
ஸோ நான்
ஓகே, செட்டப்
எது?
நிறைய அன்னைக்கு இருந்திருக்கு. பாக்ஸ் இருக்கும், எப்பயும் மாதிரி அந்த மேனுவல் இருக்கும், கேஸ் கொடுக்குறாங்க.
ம்
அந்த பழக்கம் ஒரு நல்ல பழக்கமாக இருக்குது. இப்போ எல்லாருமே கிட்டத்தட்ட அதை ஃபாலோ பண்ணுறாங்க. சாம்சங்கே இப்போ கேஸ் கொடுக்குறாங்க அவங்களோட ஃபோன்ஸ்க்கெலாம்.
ஆமாம்,
ஸோ நைஸ் தான்.
எம் சீரிஸுக்கு தான் கேஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
எம் சீரிஸ் அது என்ன பஞ்சாயத்துன்னு தெரில. ஏ சீரிஸ்க்கு கொடுக்குறாங்க, எம் சீரிஸ்க்கு கொடுக்குறது இல்லை.
பரவாயில்ல, கையில் பிடிக்கவும் கரெக்டாக இருக்கு, வழுக்காது அப்படின்னு நினைக்கிறேன்.
வழுக்காது வழுக்காது. ஏன்னா அது ஒன்றும் ரியல் கிளாஸும் கிடையாது, மெட்டலும் கிடையாது, பிளாஸ்டிக் தானே.
ம் பிளாஸ்டிக்.
பிளாஸ்டிக் தான்.
பிளாஸ்டிக்.
பரவாயில்ல.
ஸோ நல்ல டிவைஸ் தான். டிவைஸோட ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் வெளியில் எடுத்து பார்த்ததுமே அட்ராக்டிவாக தான் இருக்குது, மொக்கையெல்லாம் இல்லை.
பட்டன் ஃபீட்பேக்ஸும் நல்லா தான் இருக்குது. இது வந்து ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. இந்த செட்டப் கம்ப்ளீட் பண்ணுறது 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் ஆகுது எல்லா ரெட்மி மொபைல்லையும்.
இது இந்த மாதிரி செட்டப் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம மைக்ரோசாஃப்ட் ஃபோன்ஸில் பார்த்துருப்போம் இல்லையா, எல்லா ஆப்ஸையும் இன்ஸ்டால் பண்ணிட்டு உள்ளே போகிறதுக்காக வெயிட் பண்ணோம்.
ம்
நம்ம இத்தனைக்கும் ஒய்ஃபை எதுவுமே கனெக்ட் பண்ணல, ஆனாலும் இது செட்டப் பண்ணுறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது.
ஆமாம், இவ்வளோ லேட் ஆகுது.
மேபி இப்போ தான் சிஸ்டம் ஆப்ஸ்லாம் இன்ஸ்டால் பண்ணுது போல் பேக்ரவுண்டில். இவங்களோட ப்ரொசீஜர் எப்படின்னு நமக்கு தெரிலல்ல.
கடகடன்னு ஸ்பெக்ஸை பார்த்துருவோமா?
ம்
தாராளமாக.
இதில் போட்டிருக்க மாதிரி ஏஐ டியூவல் ரியர் கேமராஸ், பின்னாடி வந்து 12 MP
ம்
2 MP.
1.25 micron pixel size, நல்ல கேமரா தான்.
Okay.
இதுக்கு முன்னாடி வந்து 1.16 இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் இந்த Redmi 6ல்.
இந்த 2 MP ஆக்சுவலாக எப்படி எந்த அளவுக்கு நல்லா ஒர்க் ஆகுமா?
2 MP செகண்டரி, நம்ம ஹானர் டிவைசஸ்லாம் மோஸ்ட்லி 2 MP தான் போட்டிருப்பாங்க.
ஆமாம்.
அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஸோ இப்போ இந்த 2 MPயும் ஓரளவுக்கு அதோட வேலையை அது கரெக்டாக தான் செய்யும். இப்போ யாரும் இதை ப்ரைமரி கேமராவாக யூஸ் பண்ணி ஃபோட்டோ எடுக்க போகிறது இல்லை இல்லையா? ஸோ 12 MP தான் ப்ரைமரி கேமரா. இதில் front camera
Front camera 8 MP.
இங்கே தான் அந்த Y3க்கும் Redmi 7க்கும் உள்ள வித்தியாசம்.
ம் அண்ட் இது மட்டும் இல்லாமல் இதில் வந்து P2i nano coating வேறு இருக்குது.
ஆனால் டிஸ்பிளே நல்ல டிஸ்பிளே தான். ரெண்டுத்துலேயுமே இருக்குது.
ரெண்டுத்துலேயுமே இருக்குது. அதான் நோட் 7 ப்ரோலேருந்து கொண்டு வந்துட்டாங்க போல் ரெண்டுத்தையுமே.
Note 7, Note 7 Pro, Note 6 ப்ரோவில் கூட இருந்ததுல்ல.
Pro and dedicated dual SIM slots வரல.
டெடிகேட்டடு. ஆமாம், எப்படியும் எங்களோட என்ட்ரி லெவலில் வந்து டெடிகேட்டட் கொடுப்பாங்க.
வித் எக்ஸ்பென்ஷன்ஸ் வராமா.
ம்
என்னதான் Redmi Note 7 ப்ரோவில் ஹைப்ரிட் இருந்தாலும் இதில் வந்து இவங்க
இன்னும் லோட் ஆகிட்டு இருக்கு.
ஆயிடுச்சு,
அப்பாடா முடிஞ்சிருச்சு.
அப்புறம் Snapdragon 632.
சக்ஸஸ்.
Snapdragon 632. இது வந்து எப்படி ஸ்டீவர்ட்ஸ், ரொம்ப பழைய ப்ராசஸரா?
இல்லை, இது இப்போ கொஞ்சம் புது ப்ராசஸர் தான். இது 630 ஒரு சக்ஸஸர் தானே.
இது எப்படி தெரியுமா கேட்கணும்?
625 யூஸ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிட்டு இப்போ கடைசியாக 632க்கு மூவ் பண்ணிட்டாங்க.
ம்
இல்லை, இது எப்படி தெரியுமா வாட்ஸ்அப் எப்படி கேட்கணும்னா, தம்பி நீங்கள் எம் சீரிஸ் யூஸ் பண்ணியிருக்கீங்க, ஏ சீரீஸ்லேயும் என்ட்ரி லெவல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க, அதை கம்பேர் பண்ணும்போது 632 ஓகேயா?
ம்
எக்ஸினாஸோட 7904ஓட இது கண்டிப்பாக பெட்டரான ப்ராசஸர் தான்.
ம்
ம் ஏன்னா நான் இப்போ A50 தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்
அதில் அந்த சாம்சங் ஒன் யூஐனாலே என்னன்னு தெரில, கொஞ்சம் ஓவராக லேக் ஆகுது.
இல்லை, அவங்க இன்னும் ஆப்டிமைஸ் பண்ணலன்னு மட்டும் தெளிவாக தெரியுது.
ஆமாம், அது புது எக்ஸினாஸ் ப்ராசஸர்.
ம் ஆமாம்,
அது 10 nanometer புது மிட் ரேஞ்ச் எக்ஸினாஸ் ப்ராசஸர் Samsung.
ரொம்ப லேக் ஆகுது. ஃபோன் பண்ணால் அந்த கால் டைலர் நேமு,
அதான் அது அதான் ஃபோன் ஆப்பில் ஏதோ பஞ்சாயத்து இருக்குது, அது தெளிவாக தெரியுது.
அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் அப்பப்போ கிராஷ் ஆகுது.
ஏன்னா
அப்புறம் இதில் டூயல் 4G வியூஎல்டியும் இருக்குது.
இதுலையா Redmi 7
8000 ரூபாய்க்கு
ஸ்னாப்ட்ராகன் ப்ராசஸர் தானே, டூயல் 4G VoLTE.
பரவாயில்ல. ம்
முக்கியமாக மேலே வந்து இன்ஃப்ராரெட் சென்சார் இருக்குது.
சூப்பர். ஸோ இதை வச்சு ஏசி கண்ட்ரோல் பண்ண முடியுமா முடியாதா?
ரிமோட்டுக்கு முடியும், எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
தாராளமாக முடியும். ஸோ அந்த
பாடா, எங்கள் வீட்டில் ஏசி ரிமோட்டே ஒர்க் ஆகலை.
8000 ரூபா ஃபோனில் அந்த கெஸ்டர் யூஸ் பண்ணும்போது இருக்க ஒரு சுகமும் சந்தோஷமும் செமதான்.
எப்படி சிவா இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு? ஸ்மூத்தாக இருக்கா?
இப்போதைக்கு ஸ்மூத்தாக தான் இருந்து ஆகணும், வேறு வழி இல்லை.
ம்
இப்போயே அது லேக் ஆச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? வேணான்னு சொல்லுவோம்.
ம் இப்போ வேணும்னுவீங்களா வேணான்னுவீங்களா?
இப்போ லேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதில் இது வேணும் வேணான்னு அவ்வளோ ஈஸியாக சொல்லிட முடியாதுல்ல. இந்த ப்ரைஸுக்கு வேறு ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு யோசிக்கும் போது இப்போ இந்த ஃபோன் நல்லா இருக்கு, வேறு ஏதாவது நாளைக்கோ இல்லாட்டி இன்னும் ஒரு 1 மந்த்தில் வந்ததுன்னா அப்போ நம்ம அதை பற்றி பேசலாம்.
ம் ஒன்றும் இல்லை. ம்
7999க்கு 2 GB 32 GB,
ம்
அதுக்கப்புறம் 8999க்கு வந்து 3 GB 32.
9க்கு 3 GB 32.
so இது 8999 மாடல் தான் இது.
அவங்க சொல்லிட்டாங்க, ஷைமி வேறு எந்த வருஷனும் நாங்கள் லான்ச் பண்ண போதில்ல, 16 GB launch பண்ண போதில்ல, நம்ம 64 ஜிபிலாம் இந்தியா கிடையாது அப்படின்ட்டாங்க.
அண்ட் இது 3 கலரில் வருது. ம் ஓகே. ஸோ இது வந்து 3 கலரில் வருது.
ஆமாம், நம்ம வச்சுருக்கிறது காமெட் ப்ளூ தான்.
என்னென்னா காமெட் ப்ளூ, லூனா ரெட்டு, அதுக்கப்புறம் எக்லிப்ஸ் பிளாக். இது வந்து எப்போ ஸ்டீவர்ட்ஸ்? 29th
ஆமாம், ஏப்ரல் 29 மண்டேலேருந்து அமேசான், அப்புறம் Mi.com, me home.
எக்ஸ்க்ளூசிவாக அமேசானு, Mi.com, அப்புறம் மீ ஹோம் ஸ்டோர்ஸில்.
ஆமாம், ஜியோவுக்கு வந்து இதில் என்ன கொடுக்குறாங்க? டபுள் டேட்டா கொடுக்குறாங்க ஜியோ யூசர்ஸ்க்கு. அப்புறமா கேஷ்பேக் வேறு கொடுக்குறாங்க.
ஓகே, இந்த செல்ஃபியும் நாங்கள் எடுத்து போடுறோம்.
2400.
எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு பார்க்கலாம்.
எப்படி இருக்குது? ஆமாம்.
ஃபோக்கஸ்லாம் கூட நல்லா பண்ணுது ஸ்ரீ,
நல்ல கேமரா தான். இந்த ப்ரைஸ்க்கு இது நல்ல கேமரா தான்.
டக்குன்னு ஃபோக்கஸ் பண்ணுது. ஆமாம். ம்
பேக் கேமரா வந்து f2.2 aperture, PDAF இருக்குது.
நல்லா நல்லா தான் இருக்குது.
ஓகே. ஸோ உங்களுக்கு கேமராவோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் நாங்கள் வந்து ஒரு 4 to 5 camera samples இப்போ எடுத்திருக்கோம். அது வந்து இப்போ நீங்கள் பார்க்கலாம் ஸ்க்ரீனில்.
ஆமாம், நாங்கள் கண்டிப்பாக வீடியோவோட அதை அட்டாச் பண்ணி தான் போடுவோம்.
வேறு என்ன ஸ்ரீ சொல்லலாம் இந்த ஃபோன்? எனக்கு தெரிஞ்சு இதுவே கெத்து தான்.
ஸோ இதோட காம்படிஷன்ஸ்லாம் என்னென்ன சிவா ஸ்டீவர்ட்ஸ்?
காம்படிஷன் உங்கள் தரப்புலேருந்து என்ன சொல்லுவீங்க?
8000 ரூபாய்.
ரியல்மி சொல்லுவீங்களா?
ஆ, Realme 3,
Realme 3.
ம்
அப்புறம் மேக்ஸ் M2 ZenFone,
ம் மேக்ஸ் M2.
ம்
அதுவும் இதே இதுதானே. அப்புறம் ஹானர் 8C இப்போ விலை கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதுவும் இதே ப்ராசர் தான், Snapdragon 632 தான்.
ஓகே,
இதெல்லாம் தான் இதோட காம்படிஷன்.
ஸ்மூத்தாக இருக்குது, பரவாயில்ல, சூப்பராக இருக்குது.
நல்லா தான் இருக்குது. இல்லை, எப்பயுமே இனிஷியல் இம்ப்ரெஷன் மேக்ஸிமம் ஃபோன்ஸ் நல்லா தான் இருக்கும்.
ம் இப்போ அதுவும் இப்போ இருக்கிற நிலமையில எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
அப்பயே தொங்கிச்சுன்னா, ஆமாம், அப்பயே ஒரு ஃபோன் லேக் ஆச்சுன்னா அந்த ஃபோன் வந்து ரெக்கமெண்டட் கிடையாது. இப்போ இதில் வந்து சப்போஸ் நாங்கள் ஒரு 20-30 ஆப் போட்டு, அதுவும் வாட்ஸ்அப், டெலிகிராம் இந்த மாதிரி ஆப்லாம் போட்டு எல்லாத்தையும் கான்ஃபிகர் பண்ணி பேக்கப் எல்லாம் திரும்ப லோட் பண்ணிட்டு கான்டாக்ட்ஸு, மெயிலு எல்லாத்தையும் சிங்க் பண்ணதுக்கப்புறம், இதை தவிர இல்லாமல் என்ன ஸ்ரீ, இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண ஃபோனில் இருக்க ஃபோட்டோஸு, வீடியோஸு, மியூசிக்கு எல்லா ஃபைல்ஸையும் கொண்டாந்து இதில் டம்ப் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியும் ஃபோன் வந்து எல்லாத்தையும் தாங்குதா.
ஆமாம். ம் ஆமாம். ஸோ இப்போ நம்ம வந்து ஃபோனோட ஹார்ட்வேர் அதெல்லாம் பற்றி பேசிட்டோம். அது ஃபோனோட ஹார்ட்வேரை எப்படி சொல்லுவோமா எப்படி?
ஃபோனோட ஹார்ட்வேரை சொல்லுவோமான்னு இல்லை.
ரைட் சைடில் வந்து வால்யூம் பட்டனு, பவர் பட்டன் இருக்குது.
ஆமாம்
அதுக்கப்புறம் பாட்டமில் வந்து speaker grill, micro USB port, அதுக்கப்புறம் செகண்டரி மைக்ரோஃபோன் இருக்குது.
ஆமாம்,
டாப்பில் வந்து infrared sensor, 3.5 mm audio jack, அதுக்கப்புறம் primary microphone, sorry secondary
இன்னொரு microphone, secondary microphone,
அதுதான் செகண்டரி
microphone, அதுக்கப்புறம் திருப்பினா டியூயல் கேமரா, அது என்ன 12 மெகா பிக்சல் கேமரா ஒன்று, அதுக்கப்புறம் 2 மெகா பிக்சல் கேமரா, அதுக்கப்புறம் கீழே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரும் இருக்குது.
2 மெகா பிக்சல். ஆமாம்
அது கூட டியூவல் டோன் எல்இடி ஃப்ளாஷும் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், ஃபோன் நல்லா தான் இருக்குது. இந்த ஸ்டிக்கரையும்
ம்
single LED flash மாதிரி தான் இருக்குது,
பிச்சிடலாம்.
ம்
டியூவல் டோன் மாதிரி தெரியல.
இல்லை, சிங்கிள் எல்இடி தான்.
சிங்கிள் எல்இடி தானா? ஓகே,
மற்றபடி வேறு எதுவும் நேம் முன்ன மாதிரி சும்மா ஏதாவது கிறுக்கி வைப்பாங்களே அது இதுன்னு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைல்ல.
அந்த மாதிரிலாம் இல்லை.
கீழே அழகாக ரெட்மி பை ஷாமின்னு இருக்குது, மேலே ஏஐ டியூவல் கேமரா, அவ்வளோதான்.
ரொம்ப மினிமலிஸ்டிக்காக இருக்குது சிவா.
ஆமாம், நல்லா தான் இருக்குது.
அதுக்கப்புறம் ஹார்ட்வேர் இப்போ நம்ம பார்த்தாச்சு, சாஃப்ட்வேரை பார்ப்போம்.
ஆமாம்,
என்னென்னலாம் ப்ரீ இன்ஸ்டால்ட் ஆப் இருக்குது, ப்ளோட் வேறு ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. அதான் ஷேர் சாட்டும் பேடிஎம்மும் வந்து உட்காந்துருக்கு.
ShareChat, Paytm, Amazon, Facebook,
இதை தவிர இங்கே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா Amazon, Facebook, Daily Hunt,
ஆ, இதெல்லாம் Uninstall
Daily Hunt.
Opera News, Opera.
பண்ணிக்கலாம், ஆனால் நீங்கள் Reset பண்ணால் திருப்பி வந்துடும்.
கண்டிப்பாக
So இது மட்டும் இல்லாமல் ஷாவ்மியோட எல்லா யூட்டிலிட்டி ஆப்ஸும் இருக்கும்.
ஷாமியோட ஆப்ஸ் இருக்கும். இதை தவிர என்னென்னா எல்லா ஆப்ஸ்லேயும் இப்போ ரெக்கமெண்டேஷன் எப்படியும் ஆனில் தான் இருக்கும்.
ம்
ஆமாம், அதெல்லாம் போய் ஆஃப் பண்ணணும்.
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஏதாவது ஒன்று போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், எம்ஐ வீடியோ.
இப்போ எதுவும் வராதுன்னு நினைக்கிறேன்.
ம்
நெட்டு கனெக்ட் பண்ணாதான்.
இப்போ எப்படி நெட் இல்லைல்ல, ஆனால் அந்த செட்டிங்ஸ் போனால் நமக்கு தெரிஞ்சிடும் ரெக்கமெண்டேஷன்ஸ்னு ஆப்ஷன் இருக்கான்னு.
யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் வரணும். ம்
புஷ் நோட்டிஃபிகேஷன், ஆன்லைன் ரெக்கமெண்டேஷன் எல்லாமே எனேபிள் ஆகி தான் இருக்குது. இப்போ எனக்கு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிப்போம்.
க்ளோஸ் பண்ணி விடுங்க எல்லாத்தையும், இல்லைன்னா வந்துடுவானுங்க.
லேட்டஸ்ட் செக்யூரிட்டி பேட்ச் இருக்கா? அட்லீஸ்ட் மாஸ் செக்யூரிட்டி பேட்ச் அது இருக்கா?
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி இது.
Android 9 okay, good.
எல்லாரும் இன்னும் கொஞ்சம் 1000 ரூபா கம்மியாக லான்ச் பண்ணியிருக்கலாம் அப்படின்றாங்க. ஒருவேளை 32 GB ஸ்டோரேஜ் போட்டதுனால தான்.
ஏய் மார்ச் தான் இருக்கு,
பரவாயில்ல, மாஸ் செக்யூரிட்டி பேட்ச் இருக்குது, சந்தோஷம் தான்.
நல்ல விஷயம்தான்.
இப்போ எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் ஒரு 1000 ரூபாய் கம்மியாக போட்டிருக்கலாம், 8000 ரூபாக்குன்றது 2 GB RAM கொஞ்சம் அதிகம், 3 GB RAM விட்டுருக்கலாம்.
ஆனால் அங்கே தான் ட்விஸ்ட்டு. இது இவங்களை குறை சொல்கிறதா எப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா எல்லாரும் 2 GB 16 GB கொடுத்துட்டு இருப்பாங்க, இவங்க 32 GB கொடுத்துருக்காங்க. எல்லாரும் அந்த ரேமை மட்டும் பார்த்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, 1000 ரூபா கம்மி பண்ணிருக்கலாம்னு.
இல்லை, நான் வந்து 3 GB 32 GB 4 GB 64 GB launch பண்ணுவாங்க, இதுக்கும் அந்த இது மாதிரின்னு நினச்சேன்.
ஓகே ஓகே,
இவங்க
Right.
அவங்க யோசிச்சிருக்காங்க போல ஸ்ரீ, இல்லாட்டி Y3 ஒரு வேளை அடி வாங்குமோன்னு யோசிக்கிறாங்க போல.
என்னடான்னா அதுக்காக தான் நினைக்கிறேன்.
So
அதே மோஸ்ட்லி அதே மாதிரி தான் இருக்கும்.
ம்
டிசைனும் டிஃப்ரெண்ட், டிசைனும் கேமரா மட்டும் தான், ஃப்ரண்ட் கேமரா டிஃப்ரெண்ட்டு.
ஆமாம்
ஒரு வேளை எல்லாமே இது வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா
கரெக்டு தான்.
இன்டர்னல் ஸ்டோரேஜ் வந்து 32 GBயில் வந்து 22.08 GB யூசருக்கு அவைலபிளாக இருக்குது. கரெக்டா?
ஆமாம், ரேமில் வந்து எவ்வளோ இருக்கு பார்க்கலாம்.
அது பார்க்க முடியுமா என்ன?
அதுக்கு இப்போ போய் செட்டிங்ஸில் எனேபிள் பண்ணணும்.
செட்டிங்ஸ் எனேபிள் பண்ணால் பார்க்கலாம்.
ஓகே,
ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் போய் பார்த்தா தெரியும்.
HD+ 4000 mAhனால பேட்டரி லைஃப் கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பாக நல்லாயிருக்கும், சூப்பரான விஷயந்தான் அது. கெஸ்டர் ரொம்ப
டிஸ்பிளேயும் பார்க்கறதுக்கு நல்லா தானே இருக்குது, சூப்பராக இருக்குது.
ம்
கெஸ்டரும் செம ஸ்மூத்தாக இருக்குது ஃபோனு.
டிஸ்பிளேயும் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது, நல்லா பிரைட்டாக இருக்குது.
ம்
450 nits brightness.
ஃபோனே நல்லா தான் இருக்குது. யூஸ் பண்ணிட்டு எப்படியும் ரிவ்யூவில் தெரிஞ்சிடும், அப்போ சொல்லலாம்.
ஆமாம்,
கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் போடுவோம்.
ரைட்டு. ஸோ இதுதான் Redmi 7 அந்த மொபைலோட ஃபஸ்ட் இம்ப்ரெஷன்ஸு அண்ட் அன்பாக்சிங்கும் நம்ம பார்த்தோம். இதுக்கப்புறம் நாங்கள் வந்து Redmi Y3 smart ஃபோனை வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அதோட ஃபஸ்ட் இம்ப்ரெஷன்ஸையும் இன்னொரு வீடியோவில் போடுறோம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் நீங்கள் வேணால் பார்க்கலாம். இன்னொரு அடுத்த Redmi Y3 unboxing வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். Till then, this Vigneshwar.
Srivatsan.
Sivabharani, have nice day, bye.